Hello. Okay, இன்னைக்கு ரீடிங் ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுவோமா? இன்னைக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜஸ், என்ன மாதிரியான ரீடிங் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு? நிறைய நிறைய தடங்கள் வர மாதிரி இருக்கு. யாரோ நானும் வருவேன் நானும் வருவேன் நானும் வருவேன்னு சொல்லிட்டு உங்கள் எனர்ஜியில் யாரோ ஒருத்தங்க போகிற பக்கம் எல்லாம் அட்டாச் ஆகிறதுக்காக வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, இன்றைக்கி த்ரீ பைல்ஸ் வைக்கலாம். த்ரீ பைல்ஸ் த்ரீ பைல்ஸில் வந்துட்டு இது கரெக்டாக இருக்கு, கார்ட்ஸும் தெரியணும் இல்லையா? ஓகே, த்ரீ பைல்ஸ் என்ன மாதிரியான மெசேஜஸ் பார்க்கலாம்னா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு உங்கள் கூடவே இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஒயிட் எனர்ஜியா Dark எனர்ஜியா? ஓகே, பார்ப்போமா? Ready ready ready. ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன் நான் எனர்ஜியில். சடன் சடன் அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். பார்க்குறவங்க அதே மாதிரி ஏதோ ஒரு ஃபீலில் இருக்கிற மாதிரி இருக்குது. சடன் சடன் தான் எனக்கு இது வந்துச்சு. எனக்கு இந்த எனர்ஜி இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் பர்சனல் ரீடிங் கூட முடிச்சுட்டு வந்தேன், நல்லா தான் இருந்தேன். ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சிடுறேன்.
ஒரு மாதிரி ரொம்பவே ஒரு ஆன்ஷியஸாக, ஒரு மூச்சு விடுறது கஷ்டப்பட்டுக்குன்னு ஒரு ரொம்ப இதாகிற மாதிரி இருக்குது எனர்ஜி. சடன் தான், இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தேன் நான். இதுக்கு முன்னாடி கூட கேண்டில்ஸ் எல்லாம் எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை எனக்கு. Sudden energy change. Okay, dark எனர்ஜியா ஒயிட் எனர்ஜியா உங்களை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறது, நிறைய விஷயங்களை உங்களை வந்துட்டு கைட் பண்ணுறது ச சம்டைம்ஸ். ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோமா? Shall we start? Shall we start? Okay, first card வந்து விட்டது. வெற்றிகரமாக ஃபர்ஸ்ட் கார்டு வந்து விட்டது. செகண்ட் கார்டும் வந்து விட்டது. ஹோப் நீங்கள் பார்க்கல. Third card, third card, third card. No, nope nope nope. Okay, கார்டுகள் வந்து விட்டது. Three piles. Okay, இந்த கிறிஸ்டல்ஸை நான் வச்சிடுறேன். ஓகே ஃபைன், த்ரீ கிறிஸ்டல்ஸ் வச்சுருக்கேன். இந்த த்ரீ கிறிஸ்டல்ஸில் செலக்ட் பண்ணிக்கோங்க. தெரியுது, நல்லாவே தெரியும். த்ரீ கிறிஸ்டல்ஸில் one two three. Okay, one two three one two three. Video pause பண்ணிவிட்டு ஒரு காம் மைண்ட் வச்சுட்டு டிசிஷன் எடுங்க. எந்த ஒரு மைண்ட் கன்ஃபியூஷன்லேயும் அவசரத்துலேயும் எடுக்காதீங்க. உங்கள் மைண்ட், உங்கள் மனசு எந்த ஒரு கிறிஸ்டல் செலக்ட் பண்ண சொல்கிறாங்களோ அந்த கிறிஸ்டல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, முடிச்சிருப்பீங்க. ரெண்டுமே நான் இங்கே வச்சிடுறேன். Two crystals here. First crystal இந்த கிறிஸ்டல் செலக்ட் பண்ணவங்க pile one. Okay, dark energy or white energy? White energy, white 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 white, like dark magic, white magic அந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு ஒயிட் எனர்ஜி, ஒரு நல்ல எனர்ஜி. நல்ல டார்க் எனர்ஜியும் நல்ல எனர்ஜி தான், அது கெட்ட எனர்ஜி நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக நல்ல எனர்ஜி. ஓகே, உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்சு ரெண்டு எனர்ஜியுமே இருக்கிற மாதிரி இருக்குது. டார்க் அண்டு அந்த ஒயிட், அந்த ரெண்டு விதமான எனர்ஜி உங்ககிட்ட இருக்குது. ஆனால் அதிகமாக உங்களை உங்ககிட்ட இருக்கிறது அந்த ஒயிட் எனர்ஜி. உங்களை சுற்றி ஒரு ஃபுல் ப்ரொடெக்டட் பண்ணுறது, ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது வந்துட்டு டார்க் எனர்ஜி. இந்த கார்ட் செலக்ட் பண்ணவங்க உங்ககிட்ட இருக்கிறது அந்த மாதிரி எனர்ஜி தான் எனக்கு தெரியுது. ஓகே, பைல் ஒன். நீங்கள் எப்போவுமே வந்துட்டு அந்த ஒயிட் எனர்ஜியில் தான் நீங்கள் எப்போவுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அது மட்டும் தான் உங்ககிட்ட ரிவீல் ஆகிருக்கு நிறைய விஷயங்கள். எப்போவுமே வந்துட்டு ஒரு எப்போவுமே எல்லாருக்குமே வந்து ரெண்டு ஃபேஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒயிட் அண்ட் டார்க் ரெண்டு எனர்ஜியுமே உங்ககிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வரைக்கும், நீங்கள் நீங்கள் ஃபீல் பண்ண வரைக்கும், நீங்கள் வெளியில் நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒயிட் எனர்ஜியில் தான் தெரியுறீங்க. ஒயிட் எனர்ஜி தான் நீங்கள் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. லைக் மேஸ்குலின், ஃபெமினன் அந்த மாதிரி இந்த எனர்ஜி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க. இந்த டார்க் எனர்ஜின்றது நீங்கள் ஒரு சைட் மூடியே வச்சுருக்கீங்க, அதை ஓப்பன் பண்ணவே இல்லை இது வரைக்கும். நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த எனர்ஜி உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் என்ன எனர்ஜியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்ககிட்ட வந்து இந்த ரெண்டு எனர்ஜியும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் அந்த எனர்ஜி யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணலைனாலும் சரி, நீங்கள் இந்த எனர்ஜி எப்போ ஃபீல் பண்ணலாம்னா, ரொம்ப நீங்கள் ஒரு சேட் மோடுக்கு போயிடுவீங்க. ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ஹ ஹர்ட் ஆகிட்டு ரொம்ப ஒரு அதிகமான ஒரு பெயினில் இருக்கும்போது, ரொம்ப க அழுதுட்டு நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது சடனாக ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் மைண்ட் சேஞ்ச் ஆகிட்டு உடனே டக்குன்னு எழுந்துட்டு வேறு ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் போகிறீங்க இல்லையா, உங்களுக்கு அந்த அதுலேருந்து ஹீல் பண்ணுறது இந்த டார்க் எனர்ஜி தான். கண்டிப்பாக ரெண்டு பேருமே ரெண்டு எனர்ஜியுமே உங்களை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு எனர்ஜியுமே உங்ககிட்ட இருக்குது. அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறது அந்த ஒயிட் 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 ஒயிட்.
நீங்கள் வந்துட்டு பணம் கஷ்டப்பட்டாலும் சரி, லைஃப்பில் சில சுச்சுவேஷன்ஸ் கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது உங்களுடைய இந்த டார்க் எனர்ஜி தான். நீங்கள் மற்றவங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிறது, உங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த கைண்ட் ஹார்ட், ஒரு பியூர் ஹார்ட், அந்த மாதிரியா இருக்கும்போது இந்த ஒயிட் எனர்ஜியில் இருக்கிறீங்க. இதுக்கு மேலே இதெல்லாம் சொல்லணுமா? சொல்லணுமா? உங்களுக்கு ஒரு நியூ லைஃப், உங்கள் லைஃப்பில் வந்துட்டு அடுத்து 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 நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதுக்காகவும், நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணுறதுக்காகவும், சக்ஸஸ் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காகவும் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு தைரியம், ஒரு போல்டு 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 ஹார்ட் ரெண்டு எனர்ஜியுமே சேர்ந்து இருக்கிறதுனால. ஓகே, இதுதான் உங்களுக்கான reading. Pile one, good energy, good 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 good. Next போவோமா? Next next pile two, pile two, pile two, pile two. நீங்கள் செலக்ட் பண்ணது opposite, straight opposite. Like first pile one எப்படி இருந்ததோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்குள்ளே இருக்க அந்த ஒயிட் எனர்ஜி எல்லாத்தையுமே வந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்க. டார்க் எனர்ஜியை, டார்க் எனர்ஜி மீன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க. டார்க் எனர்ஜியை நீங்கள் தப்பான விதத்தில் யூஸ் பண்ணல. நீங்கள் லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கும், உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்காகவும், நிறைய சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்காகவும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த டார்க், சில பேர் அந்த டார்க் எனர்ஜி கற்றுக்கிட்டு அதை யூஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய லைஃபுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் நினச்சதை, ஆசைப்படுற விஷயங்களை நீங்கள் அடையிறதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணுற பர்சனும் ஒரு பார்ட் இருக்கீங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு இன்னும் சில பேர் வந்துட்டு அந்த எனர்ஜியை வந்துட்டு உங்களுடைய லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வர்றதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்காகவும், ஆனால் உங்களை பார்க்குறவங்க எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்கிற பர்சனாகவும், ஒரு பேட் எனர்ஜி, லோ எனர்ஜி இருக்கிற பர்சனாகவும் தான் உங்களை பார்ப்பாங்க. சில பேர் வந்து உங்களை வந்துட்டு ரொம்ப ஒரு கராரான பர்சனாக, ஒரு ஸ்ட்ரிக்ட் பர்சனாக, அதிகமாக கோவப்படுற பர்சனாக அந்த மாதிரி இருப்பீங்கன்னு தான் உங்களை நினைப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் ரொம்பவே ஒரு கைண்ட் ஹார்ட், ஒரு ரொம்ப soft sweet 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 person, ரொம்ப ரொம்ப ஸ்வீட் பர்சன்.
நீங்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்னா, எப்போவுமே உங்கள் லைஃப்க்கான அந்த கீ எப்போவுமே உங்ககிட்ட தான் இருக்கணும், மற்றவங்க கையில் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், மற்றவங்க டிசைட் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு எனர்ஜியுமே நல்லா பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறீங்க, செம்ம பேலன்ஸ்டாக இருக்கிறீங்க. உங்களுடைய சந்தோஷம் உங்கள் கையில், மற்றவங்க கையில் கிடையாது. மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலும் இப்படி தான் நினச்சிட்ருக்கீங்க. சந்தோஷமும் எதுவாக இருந்தாலும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறது கூட அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். வேறு யாரும் உங்களுக்காக வந்து பேசக்கூடாது, டிசிஷன் எடுக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி டைம்ஸில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு உங்களுடைய அந்த டெவில் டெவில் மோடில் போய்டுறீங்க. எனக்கு டெவில் ரொம்ப பிடிக்கும். Time devil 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 demand சொல்ல மாட்டேன். டிமன் டிமன்ன்றதை நான் டைமண்ட் தான் சொல்லுவேன் எப்போவுமே. எனக்கு பிடிக்கும். உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய பிளஸ்ஸிங் வரப்போகுது. அந்த பிளஸ்ஸிங்ஸ் அந்த பிளஸ்ஸிங்ஸ்க்காக தான் நீங்கள் வந்துட்டு ரெண்டு எனர்ஜிலுமே ரொம்பவே பேலன்ஸ்ட் ஆகிட்டு இப்போ நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. நிஜமாக ஒரு பெரிய பெரிய லெவல் பிளஸ்ஸிங்ஸ் உங்கள் லைஃப்பில் வருது. பெரிய லெவல் பிளஸ்ஸிங்ஸ் வருது லைஃப்பில். பார்க்குறவங்க சில பேர், எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு தான் சொல்கிறது கூட எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சொல்லவா வேணாமா? சொல்லட்டுமா வேணாமா? சொல்கிறேன். உங்கள் ஃபேமிலியில் யாருன்னா ஒருத்தரை வந்துட்டு இழக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா உடம்பு முடியாமல் இருக்கலாம், சிக்காக இருக்கலாம் ஃபேமிலியில். ஓகே, சில பேருக்கு இதுவே நான் யோசிச்சேன் சொல்லாமா வேணாமான்னு. ஓகேவா? ஃபோர் ஃபைவ் டூ எல்லாத்துலேயுமே வேகம், எல்லாத்துலேயுமே வேகம், எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் பேலன்ஸ் பண்ணுறீங்களா? பேலன்ஸ் அதிகமாக உங்கள் டார்க் எனர்ஜி தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அதிகமாக வந்துட்டு உங்கள் டார்க் எனர்ஜி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும், அதை எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சாலும் அந்த விஷயம்தான். கண்டிப்பாக இந்த ரெண்டுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் வந்துட்டு எடுத்துகிட்டு வர வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுனால கண்டிப்பாக லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் பெரிய லெவல் ப்ளஸ்ஸிங் சீக்கிரமே உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றீங்க எடுத்துகிட்டு வரீங்க. உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட வந்துட்டு ஒரு டார்க் எனர்ஜி இருக்குது. சில பேருக்கு தெரியும் டார்க் எனர்ஜி, லைட்டு லைட் லைட்டும் சொல்லலாம், ஒயிட்டும் சொல்லலாம். லைட் எனர்ஜி இருக்குது. லைட் எனர்ஜி இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டுமே சூப்பராக ஹேண்டில் பண்ணுறீங்க.
இது ரெண்டும் நீங்கள் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கிட்டதுனால தான் உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகுது. இதுக்கு முன்னே உங்களுக்கு அந்த அளவுக்கு பேலன்ஸ் கிடையாது. நிறைய விஷயங்கள் கோட்டை விட்டுருக்கீங்க, நிறைய விஷயங்கள் ஏமாந்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் ஆப்பு வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஆனால் இப்போது பேலன்ஸ் பண்ணிட்டீங்க. நிறைய ஃபினான்ஷியல் க்ரோத் வரப்போகுது, அபண்டன்ஸ் வரப்போகுது. இந்த ஃபினான்ஸ்க்காக நீங்கள் ரொம்ப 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 மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய விஷயங்களை. டெய்லி டெய்லி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிட்டும் இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஃபினான்ஷியல் க்ரோத் நிறைய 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 வரப்போகுது. ஓகே ஓகே இதுதான் பைல் டூ உங்களுக்கான reading. Pile three pile three pile three okay pile three உங்களுக்கான reading. Pile three pile three நீங்கள் வந்துட்டு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஏஞ்சல், ஃபேரிஸ், ஒரு ரொம்ப ரொம்ப sweet heart, male or female. நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு ஹேண்ட்ஸம், ஒரு பிரின்ஸ், சார்மிங் பிரின்ஸ், ஹேண்ட்ஸம் அந்த மாதிரி பர்சனாக தெரிஞ்சாலும் நீங்கள் ரொம்ப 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 bad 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 B I T C H B I T C H. நீங்களே அதை வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப நல்ல பர்சன் தான். ஆனால் எப்போவுமே நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஒரு விஷயம் அது உங்களுக்கு வேணும், அந்த விஷயம் நீங்கள் அடையணும். ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும்னா அது அதுக்கு பின்னாடியே தான் இருப்பீங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ராக்டும் ஆக மாட்டீங்க, எந்த சைடும் அப்படி இப்படி யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஒரு விஷயம் வேணும்னா வேணும். நீங்கள் அது அது மேலே கண்ணு வைக்கிற வரைக்கும் தான். சில விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு பிடிச்சிருச்சுன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் நீங்கள் பண்ணுவீங்க. பிடிக்கலன்னா நீங்கள் அது மேலே இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. உங்களுக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட் இருக்காது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் பண்ண, படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், லைஃப்பில் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் விஷயமா இருக்கட்டும், சூஸ் பண்ணுறதுல எது வேணாலும் எது வேணாலும் ஒரு பொருள் வாங்குறது இருக்கட்டும், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு வாங்க எல்லாம் அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா எப்படியாவது அது உங்களுக்கு வேணும். பிஐடிசிஹெச். ஆனால் ரொம்ப க்யூட், ரொம்ப க்யூட், ரொம்ப நல்ல பர்சன் தான். ஹாட், ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன். எப்பவுமே மற்றவங்கள பற்றி யோசிப்பீங்க, எல்லாருக்குமே நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க. உங்களோட அந்த டார்க் எனர்ஜின்றது உங்ககிட்ட அதிகமாக நீங்கள் அதை வந்துட்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. எந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையோ அந்த நேரத்தில் அதை யூஸ் பண்ணுவீங்க. டார்க் எனர்ஜி அந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தாலும் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லைட் அந்த எனர்ஜியில் தான் இருக்கிறீங்க. லைட் எனர்ஜி இருக்கிற ஏதோ ஒரு ஸ்பிரிட்டோ ஒரு காடஸ் அந்த மாதிரி அவங்க வந்துட்டு உங்களை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற சில கெட்ட விஷயங்களை கூட நீங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. கெட்ட விதத்தில் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. நல்லா இருக்கே, இந்த இது நல்லா இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக ஒரு கெட்ட விஷயத்தும் ஒரு நல்ல விஷயத்துக்காக நல்ல விதமாக யூஸ் பண்ணுற பர்சன். வா, யார் சாமி நீங்கள்? சில நேர சில பேர் வந்துட்டு உங்களுக்குள்ளே வந்துட்டு என்னதான் ஒரு கஷ்டம் இருந்தாலும், என்ன எந்த விதமான ஒரு விஷயத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாலும், உங்ககிட்ட வரவங்க ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்குறவங்க ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணுறீங்க. நீங்கள் எவ்வளோ தான் ஒரு டிப்ரெஷனில் இருந்தாலும், ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும், எவ்வளோ தான் மன கஷ்டத்தில் இருந்தாலும், மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். எதையுமே நீங்கள் வெளியே காட்டிக்க மாட்டீங்க, உங்களுக்குள்ளே தான் இருக்கும். எப்போவுமே ஒரு பியூர் லைட் லைட் அந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன், அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. Dark எனர்ஜி இருக்குது, Dark எனர்ஜியும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஆனால் அதிகமாக வந்துட்டு அந்த லைட் எனர்ஜி தான் உங்ககிட்ட அதிகமாக இருக்குது. சில பேர் டீச்சராக இருக்கலாம் பார்க்குறவங்க, இதை சூஸ் பண்ணவங்க. சில பேர் லைஃப் கோச்சிங் அந்த மாதிரியான ஒரு பண்ணுற பர்சனாக இருக்கலாம். அதிகமான நாலேஜ் இருக்கிற பர்சன். நிறைய பேர் வந்துட்டு பார்க்குறவங்கள சில பேர் வந்து வறுமையிலேயே சின்ன வயசுலேருந்து இருந்துட்டு வறுமையிலே அப்படியே இருக்கிற ஒரு ப ஃபேமிலி அந்த மாதிரியான ஒரு இருக்கிற பர்சனாக இருக்கலாம். ஆனால் அவங்க லைஃப்பில் வந்து லவ்ன்றது வந்துட்டு வருது, ஆனால் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு அவங்களால முடியல. சில பேருக்கு ஒரு ப்ரொப்போசல், மேரேஜ் ப்ரொப்போசல், சில பேருக்கு வந்துட்டு லவ் விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரொப்போசல்ஸ் கண்டிப்பாக வருது. இருந்தாலும் நீங்கள் ஏதோ சில விஷயங்கள்னால அதை கொஞ்சம் தடை பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அக்ச இப்போதைக்கு அக்செப்ட் பண்ணாமல் கொஞ்சம் நாளைக்கு அதை ஒதுக்கி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம்ன்ற மாதிரி நீங்கள் முடிவெடுத்த மாதிரி இருக்குது. எந்த லெவலில் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, different person, different. Pile three, pile three.
சீக்கிரமே ஒரு ஸ்டேபிளான ஒரு லைஃப், ஒரு ஸ்டேபிளான பர்சன், ஒரு ஸ்டேபிளான ஒரு கெரியரில் நீங்கள் இருக்க போகிறீங்க சீக்கிரமே, கூடிய சீக்கிரமே. பிஸ்னஸ் கூட இப்போதைக்கு உங்களுக்கு செட் ஆகலை, பல இடங்களில் சுற்றி சுற்றி அலையிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கான பிஸ்னஸ் சீக்கிரமே ஒரு எப்போவுமே ஒரு ஸ்டேபிள் ஸ்டேபிளான ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் கார்டு பார்க்கவே இல்லை, ஜஸ்ட் எடுத்தேன். என்ன சொல்லிட்டு இருக்கேன் நான் இவ்வளோ? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? கார்டு பார்க்கவே இல்லை, ஜஸ்ட் நான் மேலே பார்த்துட்டே அப்படியே எடுத்துட்டு தான் நான் டக்குன்னு கார்டு எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போதைக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாம் சூ அப்படின்னு சொல்லி போயிடும். ஒரு மேஜிக்கலான திங்ஸ் உங்கள் லைஃப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு வரதுக்கு. ரொம்ப ரொம்ப மேஜிக்கலான திங்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இப்போ கூட நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி திங்ஸ் உங்கள் லைஃப்பில் வரும்னு. ஆனால் ஒரு மேஜிக் மாதிரி உங்கள் லைஃப்பில் சில திங்ஸ் வரப்போகுது. உங்களுடைய லைஃப் கண்டிப்பாக sudden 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 change, sudden change. Okay, இதுதான் உங்களுக்கான ரீடிங். யாருக்கு ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கொஞ்சம் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், நிறைய வியூஸ் வரட்டும், நிறைய பேருக்கும் போய் சேரட்டும் வீடியோஸ். சில பேர் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டாக்னென்ட் எனர்ஜியில் இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சில வீடியோஸ். அதனால் வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay okay take care, God bless, bye.